பலவந்தமா தாக்கியிருக்கு. இது மட்டும் இல்ல, இந்த மாடுகள் கூட ஒரு முதியவர் வராரு நடந்து அப்படியே தூக்கி வீசிட்டு போகுது. அந்த மனுஷன் செத்து போயிட்டாருன்னா எந்த ப்ளூ கிராஸ் வந்து உயிர் கொடுக்க போறது இல்லை. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்படி விடக்கூடிய நாய்கள் எல்லாம் மனிதர்களை கொல்லக்கூடிய அளவிற்கு மாறும் பட்சத்துல அதை கொலை செய்தால் என்ன தவறு?
ஸ்ட்ரீட் டாக்ஸ் நம்மளை கடிச்சு அதுக்கு யார் சாப்பாடு கொடுக்குறாங்களோ அவங்க தான் பொறுப்புன்னு சொல்லியிருக்காங்க.
சென்னை உயர்நீதிமன்றமும் இதை வலியுறுத்துது. சரி, உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் சொல்ற தீர்ப்பை எதிர்த்து போர்க்கொடி காட்டுறீங்களே, உங்கள பல பேர் அந்த நாய்க்கு சோறு வைக்கிறீங்களே, அந்த நாய்க்கு தொற்று பரவாமல் இருக்க வழிவகை செய்றீங்களா? அந்த நாயை வந்துட்டு முறைப்படி ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போய் இன்ஜெக்ஷன் கொடுக்குறீங்களா? நான் எல்லாரையும் சொல்ல வரல, ஒன்னு ரெண்டு பேர் பண்றாங்க, பட் எல்லாரும் பண்ணணும். ஏன்னா போராட்டம் பண்ண எல்லாரும் வரீங்கல்ல. இப்ப அதனால ஒருத்தர் செத்து போனா யாராவது வரீங்களா? மனுஷன் உயிரியா திருப்பி கிடைக்காது. நான் சொன்னேன்ல, எங்க ஊர்ல ஒரு மனுஷன் படுத்து கிடந்தாரு, தலையில நாய் கடிச்சு செத்து போயிட்டாருன்னு. இந்த மாதிரி எத்தனை ஊர்ல நடந்திருக்கு, எத்தனை குழந்தைங்க செத்து போயிருக்கு. பல நாய்கள் சேர்ந்து ஒரு குழந்தை அட்டாக் பண்ணி கடிச்சு கொதறுது சார். அந்த குழந்தை துடிக்குது, பெத்தவ ஓடி வரா, பார்க்க பரிதவிப்பா இருக்கு. உங்களுக்கு என்னடானா கடிக்கிற நாய் மேல இருக்கக்கூடிய அக்கறை கடி வாங்குற குழந்தைங்க மேல இல்ல, செத்து போற மனுஷன் மேல இல்ல. ரேடிஸ் தாக்குதலால செத்து போனவங்களை தயவு செஞ்சு போய் பாருங்க. அவங்க அந்த ஃபேஸ் ரியாக்ஷன், அந்த நாய் மாதிரியே பண்ணக்கூடிய ஆட்டிடியூட், அண்டவா அப்படி ஒரு நிலைமையை யாருக்கும் கொடுத்துறாதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஆனா நீங்க என்னடானா கொடி பிடிக்கிறீங்க. நான் உங்களுடைய மனசை நிச்சயமா வாழ்த்துறேன். ஏன்னா நான் வந்துட்டு நாய்கள் சம்பந்தப்பட்ட பல பேரை பார்த்திருக்கேன். என்னுடைய தோழிமார்கள் தோழன்மார்கள் பல பேர் பார்த்தீங்கன்னா பெட்ஸை வந்துட்டு வளர்க்குறவங்க தான். அதுவும் என்னுடைய நெருங்கிய தோழி, அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 40 வயதிற்கு மேல இருக்கும். வயது வித்தியாசம் பறக்காமல் நாங்கள் பழகுவோம். அவங்க வந்துட்டு ஒரு ப்ரொஃபஷனல் டாக்டரும் கூட. வீட்டுல நிறைய பூனைகளை வச்சு வளர்க்குறாங்க. அவங்க உழைக்கிறதுல அந்த பூனைக்கு தான்.